அருள் நிறைந்த இறைவா, இந்த புதிய நாள் தொடங்கும் போது திருச்சட்டத்தின் செயல்களினால் அல்ல, மாறாக விசுவாசத்தினாலேயே ஒருவர் ஏற்புடையவராகிறார் என நாம் கருதுகிறோம் என்ற உமது வார்த்தையின் உண்மையை நாங்கள் தியானிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சொந்த முயற்சியால் சம்பாதிக்காத, ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தால் தாராளமாக எங்களுக்கு அளிக்கப்பட்ட ஏற்புடைமை என்னும் இலவச வரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உமது அன்பை சம்பாதிக்காத அல்லது எங்கள் செயல்திறனால் எங்கள் மதிப்பை அளவிட முயற்சி செய்த தருணங்களுக்காக எங்களை மன்னித்தருளும். சுய ஏற்புடைமையின் சுமையை விட்டுவிட எங்களுக்கு உதவியருளும். இந்த காலை நேரம் சிலுவையில் நீர் செய்து முடித்த உம்முடைய பணியின் மீதுள்ள எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்துவதாக இருக்கட்டும். உமது அருளால் மட்டுமே, விசுவாசத்தினால் மட்டுமே நாங்கள் நீதிமான்கள் என அறிவிக்கப்பட்டோம் என்ற அறிவிலிருந்து வரும் சுதந்திரத்திலும் அமைதியிலும் நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.